இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரும் இல்லை பூவினில், இதுவரை கண்டதில்லை காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரின் பூவில் எந்தன் வாழ்க்கை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 35 இறைவார்த்தை 4.
வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன்.
திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாயிருங்கள். எதை பற்றியும் பயப்படாதிருங்கள். உங்களுக்காக வழக்காட இறைவன் வருகின்றார். உங்கள் பட்சமாய் அவர் நீதி விசாரிக்கக்கூடியவராக இருப்பார். உங்கள் மீது சுமத்தப்பட்ட எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் உங்களை விடுவிக்க வருவார். இந்த நாளில் நீங்கள் இழந்த ஒவ்வொன்றும், வருந்துகிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் பழி தீர்க்கக்கூடியவராக இருந்து எல்லாவற்றிலும் நீதி வழங்குவார். உங்களுடைய இக்கட்டிலிருந்து அவர் உங்களை விடுவிப்பார். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.
இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரும் இல்லை பூவினில், இதுவரை கண்டதில்லை காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரின் பூவில் எந்தன் வாழ்க்கை அது நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன்.